ஐயா வணக்கம்.
இன்னைக்கு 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 வந்து நம்ம வந்து வாரிசு படத்தில் ஸ்ரீமதியின் குரல் அப்படிங்கிற டாபிக்ல தான் பேச போறோம். அது பேசுவதற்காக கள்ளக்குறிச்சியிலிருந்து ஐயா சங்கர் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். ஐயா வணக்கம்.
ஆ வணக்கம் ஐயா, நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
நன்றி அனைவருக்கும். ஆங்கிலே ஆ நமக்கு வந்து தமிழ் புத்தாண்டு தான் வாழ்த்துக்கள். ஆங்கில புத்தாண்டு வந்து ஆங்கிலேயருக்கு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
ஆமா, உங்களுக்கு உங்களுக்கு பிடிக்காது.
இல்ல இல்ல பிடிக்காதுன்னு சொல்லல. ஆங்கிலேயர்கள் நட்புறவோடு ப- பழகி நம்மை நயவஞ்சகம் செய்து கிட்டத்தட்ட முந்நூறு ஆண்டுகளுக்கு மேலாக நம்மை வந்து அவர்கள் அடிமைப்படுத்தி துரோகத்தால் நமக்கு துரோகத்தை விளைவித்து நம்மை ஆண்டவர்கள். அவர்கள் ஆண்டுட்டு இன்னைக்கு போயிட்டாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
இன்னைக்கு நம்முடைய தலைவர்கள் முன்னோர்கள் வ உ சி ஐயாலாம் இன்னைக்கு உயிரோட இருந்தாருன்னா இந்த நேத்து நடந்த அந்த வெடி விப வெடி அந்த மகிழ்ச்சி, மக்களுடைய மகிழ்ச்சியெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஏன்டா இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தோம்னு தலை குனிஞ்சு தற்கொலை செய்து கொண்டிருப்பார்கள். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஐயா முதல் கொண்டு எல்லா சுதந்திர தியா போராட்ட தியாகிகளும் இன்னைக்கு ரொம்ப கைக்கு எல்லாம் கேட்டா என்ன சொல்றாங்க, எல்லாம் கைக்குள்ள வந்துருச்சு, உலகம் பூரா ஒரு நிமிடத்துல எல்லாத்தையும் பாக்குறோம், அதனால இது ஒரு ஒன்றும் பெருசா இல்லை, ஆங்கிலேயர்கள் இன்னைக்கு நமக்கு தொழில் ரீதியா உருவாக்குறாங்கன்றாங்க. நம்ம தொழில், அதாவது தொழில் ரீதியா இன்னைக்கு ஆங்கிலேயர் நமக்கு நிறைய வேலை வாய்ப்பு தராங்க, டெக்னிக்கலை தராங்க, கொடுக்குறாங்க அப்படின்னு எல்லாம் அவங்க சொல்றாங்க. இன்னைக்கு வெளியே அவங்க அவங்க சொல்றது எதுவுமே என்னால் ஏற்க முடியாத கருத்து தான். ஆங்கிலேயர்கள் இங்க வந்து நம்மளுடைய த- தங்கங்களையும் பல லட்சம் டன்னு இன்னைக்கு வச்சிருக்கிற கோகினூர் வைரம் வரைக்கும் நமக்கு நம்மளுதுன்னு சொல்றாங்க. வெளிப்படையானது இது. அது இல்லாம இன்னும் பலது இருக்கு, பலது அப்படியே டா- இருந்த வைரங்கள் எல்லாத்தையும் கொண்டு போய் இன்னைக்கு சேகரிச்சு அதை தங்கத்தை முதலீடா வச்சு நம்மளுடைய நம்மளே மீண்டும் சுரண்டி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அதை வந்து அந்நிய சக்தியை அந்த அந்த ஆமா அந்த நாளை வந்து அவங்க இப்ப கொண்டாட வேண்டாம்னு சொல்லல, அது அவங்க அவர்களுக்கு ஆங்கிலேயர்.
கண்டிப்பா கண்டிப்பா
அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை வி- விடுமுறையை கூட நான் வந்து ஏற்க முடியல என்னால. ஏன்னா அவர்கள் வந்து ஆங்கிலேயர்கள் மத ம- நான் வந்து மதத்தை குறையா சொல்ல வரல, இந்த கிறிஸ்தவ மதமும் தமிழருடைய மதம் தான். எங்க நான் கூட ஒரு கட்டுரை நேற்று வெளியிட்டு இருந்தேன். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் ஆங்கிலேயர்களுக்கு அஹ் தமிழருடைய, அதாவது ஆங்கிலேயர்களுக்கு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள்னு சொல்லி போட்டுட்டு நான் ஒரு கட்டுரை எழுதும் போது அதுல இயேசுநாதர் தமிழர்னு நான் மட்டும் சொல்லல, அறிவியல் ரீதியாக ஐயா விக்டர் ஐயான ஒருத்தர் இன்னும் பல ஆதாரங்கள் இருக்கு. என்னன்னா, நான் சிலுவையில இவர் என்கிட்ட ஒரு ஆர்குமெண்ட் பண்றாரு, என்ன சங்கர் இயேசுநாதர் சிலுவையில தானே அரைஞ்சாங்க, நீங்க என்ன கழுகுல ஏத்தனதா சொன்னீங்க அப்படின்னாங்க. அப்ப நான் அவருக்கு பதில் கொடுத்தேன், இயேசுநாதரை சிலுவையில் அணைஞ்ச அரைஞ்சாங்கன்னா அப்ப எதை பயன்படுத்துறாங்க அப்படின்னா ஆணியை பயன்படுத்துனாங்க. எதுல வச்சு அடிச்சாங்கன்னா ஆணில. அந்த காலத்துல ஆணியே கிடையாது, இரும்பே கிடையாது, பயன்படுத்தப்படல. ஒரே வார்த்தை அதுலயே முடிஞ்சு போச்சுங்களா எல்லாமே.
கண்டிப்பா கண்டிப்பா
மூன்று நாட்கள்ல கழுகுல ஏத்திட்டாங்கன்னா தூக்கி அதுல உ- அதாவது மர அது வந்து பாத்தீங்கன்னா பாறையில உரசி உரசி கூர்த்திட்டப்படும். அப்பெல்லாம் வந்து அதிக பயன்பாடு கிடையாது. ஆனா தமிழர்கள் பயன்படுத்திக்கிட்டு இருந்தா அப்போ அதிகம் இரும்பு பயன்பாடு இருக்கு, வரல, அது விலை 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 உயர்ந்தது அது. அப்போ அந்த பா- அந்த மரத்தை தா- இதுல பாறையில தேய்ச்சி கூர்மையாக்கி அதை நட்டு அதுல தூக்கி கழுகு ஏத்துறது தான் அந்த தண்டனை கொடுப்பாங்க. இயேசுநாதரை இயேசுநாதர் அதாவது இயேசு என்ற தமிழரை நம்ம இப்ப எப்படி போதி தர்மரோ, எப்படி நம்ம நம்ம இவர் ஐயா ஆஹ் நான் இருந்து புதார்ல போதி தர்மர் பௌத்தம் தழுவிய புத்தர் எப்படி போனாங்களோ அது மாதிரி அவர்கள் தமிழர்கள், எல்லாருமே தமிழர்கள் தான். இங்க இருக்கிற வில்லன் மாதிரி இங்க எப்படி ஒரு குரூப் இருக்குல்ல, அந்த கடவுள் நம்ம ஏதாவது குறையா சொல்லல, கடவுள் இல்லைன்னு ஒருத்தர் இருக்க மாதிரி அவர்களுக்கு எதிராக உருவானதுனால வந்த வந்த ஒரு தொடர்பு தான் அது. காலப்போக்கில் இது மாறணும். அதுக்கு முதல் மாற்றம் என்னதுன்னா, தமிழ்நாடு அரசு தமிழர்களுக்கு நான் நம்ம தமிழுக்கு முக்கியத்துவம் தருவோம்னு சொல்ற இந்த தமிழ்நாடு அரசு என்ன செய்யணும்னா, எல்லாருடைய சம்பளத்தை தமிழ் மாதத்தை கொண்டு வரணும். நீ ஆங்கில ஆங்கிலத்துல ஒன்னாம் தேதியா வச்சு முப்பத்தி ஒன்னாம் தேதி முப்பதாம் தேதி நீ சம்பளம் கொடுக்கறதுனால அவங்களுக்கு ஆங்கிலம் தான் தெரியுது, ஆங்கிலத்தை புத்தாண்டு மட்டும் தான் தெரியுது, தமிழ் எதுவுமே தெரியல. அப்ப என்ன பண்ணுன்னா, சித்திரை ஒண்ணுல எடுத்து எடுத்து கணக்கு எடுத்துக்கிறீங்களா, இல்ல தையில ஒண்ணுல பிரச்சனை என்னன்னா, நமக்கு தமிழர்களுக்கு எது புத்தாண்டுன்னு தெரியாம தடுமாற்றம். திராவிடர்கள் வந்து தை மாசத்தை சொல்றாங்க, அதுல நம்ம தமிழ் தமிழ் புலவர்களும் தமிழ் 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 அந்த தை மாசத்தை குறிக்கிறாங்க. ஆரியர்கள் சித்திரையை குறிக்கிறாங்க. சூரியன் உச்சத்துல இருக்கிறார், மைய உச்சத்துல இருக்கிறத வந்து சூரியனா கொண்டு வராங்க. ஆனா ஆடி மாசமும் ஒண்ணு இருக்கு. அதுதான் எனக்கு என்ன எனக்கு என்னுடைய ஆய்வுக்கு உட்பட்டு நான் என்ன பேச, எனக்கு ஒரு ஆய்வு நான் என்ன பேசி பாக்குறேன்னா, சரி ஆடி மாசமா இருக்குமோ? ஏன்னா ஆடி மாசம் ஆடி பட்டம் தேடி விதை, நாம் எல்லாமே பயிர் செய்யறது எல்லாம் தொடங்குறது அங்கதான். அப்போ வருடப்பிறப்புல எப்படி புது நோட்டு புது கணக்கை எடுத்து நம்ம எழுத ஆரம்பிக்கிறோமோ அது மாதிரி ஆடி மாசம் ஒண்ணு பயன்படுத்துறோம். ஆடி மாசத்துல எல்லாரும் பயிர் செய்வது போல திருமணமும் செய்வார்கள். அதே வேலையில எல்லாமே ஆடம்பரமா எல்லாம் முடிப்பாங்க. முடிச்சுட்டு தை மாசம் வளைகாப்பு நடத்துவாங்க. சித்திரை மாசம் சூரிய ஒளியில எதிர்ப்பு சக்தியோட அனைத்து கோள்களும் மேல இருக்க கோள்கள் நான்கு ஐந்து அதெல்லாம் பாத்தீங்கன்னா சூரிய ஒளி உச்சத்துல இருக்கும். ஐயருங்கெல்லாம் அந்த ஆடி மாசம் கல்யாணம் பண்ணுவாங்க. நாம ஆடி மாசத்தை விட்டுட்டோம். இதெல்லாம் வந்து வரலாறுங்க ஐயா, இதெல்லாம் வந்து உண்மையான நிகழ்வுகள் எல்லாம் மாற்றி அமைக்கப்பட்டு எல்லாத்தையும் கொண்டு போய் நம்மளை கொண்டு வந்து கடைசி இடத்துல நிறுத்தி இருக்கிறாங்க. காலப்போக்கில் தமிழர் மாறணும், நம்ம எல்லாம் வரணும், தமிழர்கள் வந்து இந்த நாட்டை ஆளணும்.
மாறும்.
அப்ப இதெல்லாம் சரியா தமிழன் என்ற உணர்வோடு, தமிழன் தமிழ்நாட்டை தமிழன் என்ற உணர்வோடு ஆளும் பொழுது இது கட்டாயம் மாறும். அதற்கு நம்முடைய கில்டு திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் உள்ள நுழையணும். ஏன்னா திரைப்பட துயரை திரைப்படம் தான் இன்னைக்கு எல்லாத்தையும் வழிகாட்டுது. அரசியலிருந்து, அதிகாரியிலிருந்து, காவல்துறையிலிருந்து, பொதுமக்கள் இருந்து, வாகன ஓட்டிகள் இருந்து எல்லாத்தையும் வழிகாட்டுவது சினிமா தான். நகைச்சுவைக்காகவும் எடுத்து தள்ளப்படுது. ஒரு ஒரு வழி, அதாவது தீய பழக்கத்துக்கு போறதுக்கும் வழி வகுது. யாராவது ஒருத்தர் சின்னதா தண்ணி குடிச்சா கூட வடிவேலுன்னா மயக்கம் போட்டு விழுந்து போதையா இருந்த மாதிரி நடிக்கிறாரு, அது எல்லாரும் கைத்தட்டி சிரிச்சிடறோம். ஆனா முன்னணி ஹீரோக்கள் வந்து அதை தண்ணி அடிக்கிறதோ தம் அடிக்கிறதோ அதை ஸ்டைல் ஆகிட்டா அவர் ரசிகர்கள் பூரா அது அதுக்கு அடிமையாகி கெட்டுறாங்க. இப்ப நாம நம்மளுடைய தலைவர்கள் இப்போ வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா, நம்ம கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளாக கில்டு தயாரிப்பாளர் சங்கம் நம்ம பெரிய இக்கட்டான சூழல்ல இருக்கோம். தமிழன் தான் வந்து உட்காருன்னு நம்ம ஆசைப்பட்டு, அதாவது இன்னமும் சொல்லுவாங்க, இதுக்கு போறதுக்கு பயந்து பேய், இதுக்கு பேய்க்கு பயந்து போறதுக்கு வாச பிசா இதுக்கு வாக்க வாக்கப்பட்ட மாதிரி ஆகிப்போச்சு இப்ப.
வாக்கப்பட்ட
ஆஹ் நம்ம அண்ணன் மதிப்பிற்குரிய அண்ணன் ஜாகுவார் தங்கம் அவர்கள் வந்து சரியா இருந்திருந்தாருன்னா இந்நேரம் ஒரு இன்னைக்கு திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் இன்னைக்கு பெரிய லெவலுக்கு கொண்டு வந்திருக்கும். ஆனா இன்னைக்கு அவர் வந்து அவருடைய அவருடைய செயல்பாடு சரியில்லாத செயல்பாட்டால இன்னைக்கு பத்து ஆண்டுகளை கைப்பற்றிக்கிட்டு பணத்தையும் முடக்கி வச்சுக்கிட்டு சங்கத்தையும் சீரழிச்சுக்கிட்டு இருக்கிறார்.
கண்டிப்பா
நம்ம வரணும். அந்த நம்ம கில்டுல நம்ம வர தலைவர்கள்ட்ட நான் வைக்கிற கோரிக்கையும் அதுதான். இப்ப இன்னைக்கே நம்ம நம்ம நான் இதன் சார்பாக யார் வந்தாலும் சரி வென்றாலும் சரிதான், திரைப்படத்துல வந்து குடிக்காத காட்சிகளும் மது குடி மது குடிக்காத காட்சிகளும் புகைப்பிடிக்காத காட்சிகளும் யாராவது நமது கில்டுல பதிவு செய்யற படங்கள் வந்தா ஒரு ஊக்கம் கொடுங்க. ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் பரிசு கொடுத்தா நல்லா இருக்கும். என்னங்கய்யா? அதே மாதிரி ஆமா அதே மாதிரி தான் ஆஹ் அதே மாதிரி அப்புறம் எல்லாம் நல்லா இருக்கிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா. அது
இங்க வந்து அதான் நீங்க சொன்னீங்க, அதாவது வருஷப்பிறப்பு கால நம்ம அழைப்புக்கு கொடுத்து பேச உடனே நல்லா இருக்குங்கன்னு சொன்ன உடனே எங்கெங்க உங்க கள்ளக்குறிச்சி தானே ஸ்ரீமதி, என்ன ஆச்சுன்னு என்னை கேள்வி கேட்டீங்க முன்னவே இல்லைங்களா?
ஆமா கண்டிப்பா கண்டிப்பா. அதான் அதான் அதை பத்தி ஆமா ஆமா அதை பத்தி இன்னைக்கு டாபிக்காவே எடுத்தாச்சு அதை.
ஆமா, ஏன்னா நாங்க நல்லா இருக்கிறேன்னு ஒண்ணும் பிரச்சனை ஆஹ் நல்லா இருக்கிறேன்னு நீங்க சொன்னீங்க. சொன்ன உடனே அங்க உங்க கள்ளக்குறிச்சியில அந்த ஸ்ரீமதியுடைய
ஏன்னா நீங்க இதுக்கு இதுக்கு முன்னாடி ஸ்ரீமதியை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தீங்க. அது வந்து ஒரு ஒன்றரை லட்சம் பார பார்வையாளர்களை கடந்து போயிட்டு இருந்துச்சு. பார்த்தேன் அந்த வீடியோ பார்த்தேன்.
ஆமாங்க, அது ஆறு ஏழு போட்டிருக்கேன், நாலு லட்சம்.
உங்களோட உங்களோட உண்மையான நாலு லட்சம் உண்மையான உங்களோட உணர்வு அதுல வெளிப்பட்டது. அதனாலதான் ஸ்ரீமதி விஷயத்தை பத்தி உங்கள்கிட்ட கேட்டா தெரியுமேங்கிறதுக்காக தான். இப்ப வாரிசு படத்துல ஸ்ரீமதியின் குரல் அப்படின்ட்டு சொன்னீங்க.
ஆஹ் அது
அது ஆ
ஆமா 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 அது ஒரு ஒரு பெரிய ஒரு ரகசியம் நமக்கு கிடைச்சிருக்கு ஒண்ணு. என்னன்னா நம்ம தமிழ் நண்பர்கள் ஒருத்தவங்க வாரிசு பட குழு வந்து நம்முடைய இந்த ஸ்ரீமதியை பத்திய தொகுப்புகள் ஆய்வுகள் எல்லாத்தையும் பார்த்துருக்காங்க. நான் பேசுன முதல் கொண்டு நிறைய பேர்த்த பார்த்துருக்கிறாங்க. அதனால மதிப்பிற்குரிய இப்போதைய சூப்பர் ஸ்டாரா இருக்கிறவர் நம்ம சகோதரர் ஐயா விஜய் அவர்கள் வந்து இப்ப வந்து அரசியல் நோக்கி அவருடைய பார்வை தெரியுது. அல்லது அரசியல் வருவாரா, இன்னும் காலம் கடந்து வருவாரா நமக்கு தெரியாது. ஆனா அரசியல் நோக்கிய பார்வைகள் அவருடைய ரசிகர்கள் பூரா இன்னைக்கு மக்கள் சேவையில இறங்கி செஞ்சிட்டு இருக்காங்க. இங்க வந்து அரசியல் ரீதியா தமிழ் தேசிய உணர்வோட இருப்பதுதான் சீமான், அவர் வெளிப்படையானவர். இப்ப அடுத்ததாக வந்து பார்க்கும்போது இப்ப இப்ப திமுக அண்ணா திமுக அது ஒரு எப்பயும் செயல்பட அதோட தொடர்புல மத்தவங்க இருக்காங்க, அது நம்ம சொல்லலை. இப்ப அடுத்து நம்ம அண்ணன் சீமானுக்கு அடுத்து அடுத்ததாக ஒரு ஒரு தொடராக பின்னோக்கி வந்து கொண்டிருப்பவர் ஒண்ணு மதிப்பிற்குரிய ஐயா விஜய் அவர்கள் தான். அவருடைய படங்கள்ல வந்து அந்த படத்தை பார்த்துருக்கிறாங்க. அந்த படத்துல வந்து அந்த செய்தியை வந்து அதாவது பார்த்துக்கிட்டீங்கன்னாக்கா ஸ்ரீமதியுடைய குரலா பேசியிருக்காரு. அது என்ன இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வரைக்கும் கள்ளக்குறிச்சியில் ஏற்கனவே மூணு பெண்கள் இறந்தாங்க, அதையும் குரல் கொடுத்திருக்கிறார். அது வந்து மதிப்பிற்குரிய எங்கள் ஐயா ஏஆர் முருகதாஸ் படம் அப்படின்னு. ஆனா முருகதாஸ் படம் ஐயா படம் இல்லைனாலும் கூட எங்கே தமிழ்நாடு அளவுல எங்க எந்த இடத்துல ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை நடந்தாலும் அதை அதை தொட்டால் பாக்குறார் ஐயா விஜய் அவர்கள். அதனால அந்த படக்குழுவுல பார்த்ததாகவும் நமக்கு அதுல வந்து ஒரு காட்சி வந்து அவர் ஐயா வந்து நம்ம மதிப்புக்குரிய ஐயா விஜய் அவர்கள் வந்து அதை பத்தி எதை பேசியிருக்கிறதா தகவல் அல்லது அந்த காட்சியை ப படமாக்கி இருக்காங்களான்றது நமக்கு அது வந்து வெளியே சீக்கிரட்டா வச்சிருக்காங்க, வெளியே சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆனா அதுல வந்து பயன்படுத்தி இருக்கிறாங்க. அது அது இப்ப அந்த படம் வாரிசு படம் வெளியே வெளியே வந்த உடனே மீண்டும் என்ன காரணம் கேட்டீங்கன்னாக்கா, அந்த வாரிசு படத்தை வந்து என்ன இப்ப நிறைய ரசிகர்கள் வந்து அதுல கலந்துருந்திருக்காங்க.
விஜய் சாரோட ரசிகர்கள் வந்து அதுல கலந்து கலந்துருக்காங்க அந்த போராட்டத்துல. நீங்களாம் பார்த்திருப்பீங்க, பேருந்து எரித்தது, அடிச்சு உடைச்சது எல்லாமே விஜய் ரசிகர். ஆஹ் அந்த மாதிரி ஒரு பெரிய தொடர்பு இருந்தது. தமிழ் தேசிய உணர்வாளர்கள் இருந்தாங்க, கம்யூனிஸ்ட் தோழர்கள் இருந்தாங்க, ஆஹ் அதை தாண்டிய விடுதலை சிறுத்தைகள் எல்லாருமே, நம்ம தமிழ் தேசிய தோழர்கள் எல்லாருமே இருந்து போராடினார்கள். அதுல நான் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதுல சின்ன சின்ன பசங்களாக கிட்டத்தட்ட இன்ன வரைக்கும் நானூறுக்கும் மேற்பட்ட தம்பிகளை கைது செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நாங்க கூட அது என்ன கோரிக்கை வச்சேன்னு கேட்டீங்கன்னா, அப்ப நானே பேசியிருந்தேன். அது முதல் தொடர்புல அது கிட்டத்தட்ட நாலு லட்சம் பொதுமக்கள் பார்த்திருந்தாங்க. அதுல என்ன கேட்டேன்னாக்கா, இப்ப அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, த்ரீ டி ஸ்கேன் வைக்கிறோம், இஸ்ரேல்ல இருந்து ஒரு த்ரீ டி ஸ்கேன் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பள்ளி மாடியில கொண்டுட்டு போய் த்ரீ டி ஸ்கேன் வைக்கிறாங்க. சேட்டலைட் மூலியமாக இரண்டு நாட்களுக்கு முன்னால் யார் யாரெல்லாம் வந்தாங்களோ அந்த இடத்துக்கு, ஸ்பாட்டுக்கு வந்து அந்த மாணவர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அந்த மாணவர் உள்ள வந்து யார் யாரு வண்டி கொளுத்துனாங்க, யார் யார் நின்னாங்க, எங்கெங்க நடந்தாங்கிறத அந்த த்ரீ டி ஸ்கேன்ல அப்படியே அழகா கொண்டு வந்திருக்காங்க. அதை வச்சுதான் நீங்க தம்பிகளை பூரா கைது பண்றாங்க. நாங்க அதுக்குதான் நாங்க தமிழ், நாங்க போராளிகள், நாங்க நான் மட்டும் இல்லை, நான் என்னை போன்ற போராளி நாங்கெல்லாம் வச்ச கோரிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் முதல்ல வச்சேன், அதை எல்லாருமே அப்புறம் ஆமோதிச்சாங்க. என்ன கோரிக்கை அப்படின்னா, அந்த த்ரீ டி ஸ்கேனை நீங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி வச்சதை ஒரு வாரத்துக்கு முன்னாடி தள்ளி போங்க. அப்ப அந்த ஸ்ரீமதி நடந்து வந்தது தெரியுமில்ல,
தெரியும் கண்டிப்பா. ம்.
சரிதானங்கய்யா? அந்த ஸ்ரீமதி நடந்து வந்தது, இறங்குனது, போனது, அந்த பொண்ணு செத்துச்சா, தற்கொலை பண்ணிச்சா, அல்லது அந்த பள்ளிக்கு வேற யார் யாரெல்லாம் வந்தாங்கிற பதிவு வரும்ல.
கண்டிப்பா கண்டிப்பா.
இதை ஏன் அரசாங்கம் முன்னெடுக்க மாட்டேங்குது? இது ஏன் காவல்துறை முன்னெடுக்க மாட்டேங்குது? இதுதான் எங்களுடைய கோழி கோரிக்கை. இப்ப இது வந்து வந்து நம்ம வாரிசு படத்துக்குள்ள வந்ததுனால எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியா இருக்கு. கட்டாயம் இந்த காட்சி ஒரு படத்துல ஒரு மூணு சீன் ஒரு இது தேர்வு பண்ணப்பட்டதாக ஒரு ஒரு இது என்னன்னா, காவல்துறையை வந்து கண்டிச்சதாக ஒண்ணு ஒண்ணு ஆஹ் இன்னொன்னு நீதிமன்றத்தையும் இந்த கண்டிச்ச மாதிரி ஒண்ணு, இன்னொன்னு க கல்வித்துறை தனியார் கல்வியே கண்டிச்ச மாதிரி ஒரு மூன்று காட்சிகள் அதுல இருக்கிறதா, மூன்று காட்சிகள் ஏதாவது ஒரு காட்சி எனக்கு எனக்கு தோணுது, மூன்று காட்சிகள்ல ஒரு காட்சி ஏதாவது ஒரு காட்சி இருக்குன்னாங்க, இது ஏதாவது ஒரு காட்சி இருக்கும். அல்லது மாணவர்கள் வந்து ஏன் தாக்க வராங்க உள்ள வண்டி எதுக்கு? கிட்டத்தட்ட அந்த பொண்ணு இறந்துருச்சுங்க, பிரேதத்தை வாங்கிட்டு போகல. ஒரு மருத்துவ மருத்துவர் வந்து அந்த பிரேத பரிசோதனை செய்யறாரு இல்லைங்களா, எந்த ஒரு முன் அனுபவமும் இல்லாத ஒருவர் தனியா போய் அந்த பிறப்பு உறுப்பைய தண்ணி ஊத்தி கழுவி எல்லாத்தையும் சுத்தமா எடுத்துட்டா அப்ப உயிர் அந்த பொண்ணு கற்பழிக்கப்பட்டு இறந்தாங்களா இல்லையாங்கிறது எப்படி நம்ம கண்டுபிடிக்க முடியும்? உயிரை உள்ள இருக்க விந்தணுக்களை வச்சுதான் எடுக்க முடியும், அந்த இந்த இதுதான் எடுக்க முடியும். ஒருவேளை கற்பழிக்கப்பட்டு இருந்தாலும் சொல்றேன், நாம வந்து அந்த பாப்பா எப்படி இருந்து நம்ம ஆஹ் நமக்கு தெரியும் என்ன சந்தேகம், ஏன் கொலையா இருக்குன்ற சந்தேகம், நரபலியா இருக்குன்ற சந்தேகம் ஏன் எங்களுக்கு எல்லாத்துக்கும் வருது அப்படின்னா, அந்த பாப்பா வந்து அந்த பாப்பா மட்டுமல்ல, ஏற்கனவே கிட்டத்தட்ட ஐந்தாறு நபர்கள் அது மாதிரி இறந்துருக்கிறாங்க, சம்பந்தம் இல்லாம இருந்தது.
இருந்தா இருந்து
அது மாதிரி தொடர்பு, அதுக்கு சரியான காரணமோ காவல்துறை நடவடிக்கையோ நீதிமன்ற நடவடிக்கையோ சரியாக இல்லாததுதான் காரணம். அப்ப அதனாலதான் மாணவர்களும் மக்களும் அந்த தன்னிச்சையா எழுச்சியா வந்து அந்த போராடி அந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. மூன்று நாள் உங்களுக்கு அவகாசம் கொடுக்குறாங்க, அது அஞ்சு நாளா தள்ளி போகுது. அது வரை காவல்துறை என்ன பண்றீங்க ஐயா? ஒரு எஸ்பி ஐயா வந்து ஒரு கடிதம் கொடுக்குறாரு, இந்த கடிதம் வந்து இந்த பாப்பா தான் எழுதுனதுன்னு சொல்றாரு. ஆனால் அந்த நோட்டு புத்தகத்துக்கு அந்த பாப்பாவோட கையெழுத்துக்கு எந்த ஒரு தொடர்புமே கிடையாது.
அப்ப எப்படி இருக்கும்? ஆனா எஸ்பி ஐயா வந்து பார்த்துட்டு யார்கிட்ட கொடுக்கணும்? அவங்க பொண்ணு, அவங்க அம்மாட்ட கொடுக்கணும். இது உன் பொண்ணு கையெழுத்த முதல்ல பாருமா, படிச்சு பார்த்துட்டு ஆமாங்க இது என் என் பொண்ணு கையெழுத்து மாதிரி தாங்க இருக்குதுன்னு சொன்னா இவங்க படிக்கலாம். படிச்சுலாம் காட்ட தேவையில்ல. ஏமா இந்த பொண்ணோட உங்க பொண்ணோட கையெழுத்து ஆமான்னு பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். அந்த பாப்பாவோட நோட்டு இருந்தா போதும். அந்த நோட்டு புத்தகத்தை அந்த பாப்பாவோட பைய வந்து காவல்துறை அதிகாரிகள் வந்து எடுத்துட்டு போயிடுறதா சொல்றாங்க. அது ஹாஸ்டல்ல இருந்து அவங்க ஸ்கூல்ல இருந்தவங்க எடுத்துட்டு போட்டாங்களா, எடுத்துட்டு போய் இப்ப அந்த பையன் எங்க இருக்குன்னு யாருக்குமே தெரியல. சிபிசிஐடி ஆபீஸ்ல இருக்கா, ஆனா பெற்றோர்கள்ட்ட எதுவுமே இல்லை. இப்ப அவங்க என்ன பேசிட்டு இருக்காங்க, அந்த பொண்ணு கா உடனே ஒருத்தர் பெருசா என்ன பண்றாரு, அந்த பொண்ணு காதல் தோல்வி, ஆஹ் ஏதாவது ஒண்ணுன்னு வச்சுக்கீங்களா, ஒண்ணு சாதியை வச்சு க ஒண்ணு கருத்து எடுத்துருவாங்க, ஒரு முடிச்சிடுறாங்க, ஒண்ணு சாதியை வச்சு முடிச்சிடுறாங்க. அப்படி இல்லைனாக்கா இதை கொண்டு வந்துடுறாங்க முன்னாடி, வயசு பொண்ணுங்களா வயசு பசங்களா காதல் தோல்வியில இறந்துட்டாங்க, இதுதான் அவங்களுக்கு காரணம். அதோட என்ன பண்ணா, இந்த பொண்ணு உயர்ந்த ஜாதி, தேவர் ஜாதி, அவங்க வந்து வேணும்னே கதை விடுவாங்க, இந்த பொண்ணு தாழ்த்தப்பட்ட ஜாதி பையனா இருந்தா அப்ப கல்யாணம் லவ் பண்ணதுனால அவங்க சொந்தக்காரங்களா திட்டந்தால மன உளைச்சல் அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிச்சு, இன்னும் வெளியில போய் எங்கேயாவது இறந்துருந்துன்னு வச்சுக்க அடிச்சு போட்டாங்க அவங்க அம்மா அப்பான்னு சொல்லியிருப்பாங்க. இன்னைக்கு இன்னைக்கு அந்த பா அம்மாவுடைய ஆடியோவையும் அந்த கேசட்டையும் அந்த பாப்பா யார் யார்கிட்ட பேசுனா அந்த ஐஎம்இ நம்பர் எனக்கு கொடுங்க, அந்த செல்லை கொடுங்கன்னு உளவுத்துறை கேக்குது. எங்களுடைய கேள்வி என்னன்னா, நீங்க எங்கள்கிட்ட ஐஎம்இ நம்பர் பேசுறது, நீங்க நான் யார்கிட்ட இப்ப உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கேன், இந்த கைபேசியில நான் அழைச்சிட்டு அணைச்சிட்டு போனா கூட நான் யார்கிட்ட பேசணுங்கிறது உங்களால எடுக்க முடியும், தரவுகளை எடுக்க முடியாத அளவுக்கான தொழில்நுட்பம் இந்திய அரசாங்கத்திடம் இருக்கு. இஸ்ரேல் நாட்டுல எந்த அளவுக்கு தொழில்நுட்பம் இருக்கோ அதுல கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் இந்தியாவில இருக்கு. ஏன்னா இஸ்ரேலியருடைய வழிகாட்டுதல்ல தான் இந்தியா செயல்பட்டுக்கிட்டு இருக்குங்கிறது எல்லாருக்கும் உலக நாடுகள்ல எல்லாருக்கும் தெரியும். அப்ப அவங்களுடைய தொழில்நுட்பங்கள் இங்க நம்ம பயன்ப நம்ம தேவைக்கு பயன்படுத்திக்கிறோம், நன்மைக்கும் பயன்படுத்திக்கிறோம். அது அது நன்மையாகவும் இல்லை நமக்கு, அது ஒரு தீமையாகவும் பின் மக்களுக்கு அது தீமை, அரசியல்வாதிகளுக்கும் அரசு சம்பந்தப்பட்டவர்களுக்கும் அது நன்மையா தெரியும். ஆனா இது என்னன்னா, நாளைக்கு நம்முடைய எல்லாமே தரவுகள் எல்லாமே இஸ்ரேலுக்கு திருடப்பட்டுச்சுன்னா நம்ம மாட்டிக்குவோம். அது எதிர்காலத்துல அது ஒரு பெரிய சிக்கல்ல வரும். அது இன்னைக்கு அது தெரியல. அது உங்களுக்கு இவங்க என்ன அஞ்சு வருஷம் நம்ம இப்ப ஆள போறோம், நமக்கு என்ன கவலை அப்படின்ற மாதிரி நினைச்சு இதை கடந்து போயிடுறாங்க. அதனால இது அந்த பாப்பாவுடைய மரணங்கள் வந்து வருத்தத்திற்குரியது. இது வந்து இப்ப பாத்தீங்கன்னா சிபிசிஐடி மெத்தன போக்கா இருக்கு, விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. அது காலப்போக்கில் அது அந்த ஐயா மதிப்பிற்குரிய ஐயா விஜய் அவர்கள் இந்த படத்தை கட்டாயம் அந்த காட்சிகளை வைக்கணும், அவருடைய குரல் ஒலிக்கணும். அவர் குரல் ஒலிச்சாக்கா மறுபடியும் வந்து பா எல்லாரும் திரும்பி பார்க்கப்படும். இப்ப அந்த தற்கொலையா தற்கொலையான்னு தெரியணும், அவ்வளவுதான். இப்ப என்னன்னா அந்த பாப்பாவோட கையெழுத்து அது இல்லைன்னு சொல்லி தடயவியல் துறை வந்து அறிவிக்க கொடுத்துருச்சு. நீதிமன்றத்துல இருக்கு, நீதி அரசர்கள் கை கிட்ட இருக்கு. அதை எதிர்த்து ஒரு இல்லைங்க, அது அது அவர் ஒரு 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 நிருபர் ஐயாவுக்கு காதுக்கு போயிடுச்சு. அந்த நீர் அவர் என்ன பண்றாரு, உடனே வழக்கறிஞருக்கு நீதிமன்றத்துல ஒரு வழக்கு போடுறாரு. போட்டுட்டு தரவுகளின் அடிப்படையில அந்த அந்த அதை வந்து அந்த கையெழுத்து இல்லை அப்படின்னு சொல்லி அந்த துறை சார்ந்த அதிகாரிகள் கையை கொடுத்துட்டாங்க. அதனால நீங்க தயவு செய்து அதை வந்து வெளியிடுங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவரை கைது பண்ணி உள்ள வச்சுட்டாங்க.
ஆ
அப்போ இது வந்து மத்தி ஆமா மத்தியில் ஆளுகிற பிஜேபி, அவர் வந்து பிஜேபி கட்சியில இருக்கிறாரு. இந்த கள்ளக்குறிச்சியில வந்து ஆர் எஸ் எஸ் பயிற்சி களம் தான் அது. பயிற்சி எல்லாமே இங்கதான் வந்து எடுத்துக்குவாங்க. அந்த மாவட்ட அளவுல இங்க இங்க எடுத்தாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாவட்டம் வந்து வந்து அதுல கலந்துக்குவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து பயிற்சி எடுத்துக்கிட்டாங்க, அதனால சரி அதை தவறு, நான் அந்த இடத்துக்குலாம் நான் வரல. நமக்கு தேவை எல்லாமே உயிர் தான், எல்லாமே குழந்தைகள் தான். ஒரு குழந்தை இப்ப தவறிடுச்சு என்னன்னா இப்ப ஆனா இப்ப இன்னொன்னு என்னன்னு தெரியுங்களா, ஒரு ப- எங்கள் நமது குழந்தை ஸ்ரீமதி இறந்ததனால் பல தனியார் பள்ளிகள் எல்லாம் இன்னைக்கு ரொம்ப கவனமாக அச்சர் பயந்துகிட்டு இருக்காங்க. பிள்ளை குழந்தைங்களை ப- பள்ளிகளை பள்ளிக்கு வர்றது குழந்தைங்க போற பிள்ளைங்க பாதுகாப்புல மிக முக்கியத்துவம் தராங்க, முன்னு முன்னுரிமை தராங்க. முன்னெல்லாம் கொஞ்சம் அசால்ட்டுத்தனமா ஜாக்கிரதையா அஜாக்கிரதையா இருந்தாங்க. இப்பெல்லாம் பாத்துக்கிட்டீங்கன்னாக்கா அதே மாதிரி பெண் பள்ளிகளுக்கு பெண் ஆசிரியர்களை மட்டுமே பயன்படுத்துறான் அப்படின்ற கட்டத்துக்குலாம் வந்துட்டாங்க. இன்னைக்கு ஆண் ஆசிரியர்களை வேண்டாம், ஆசிரியர்களை திருமணம் ஆகாத ஆசிரியர் இருந்தா அதை போட வேணாம், அவங்கள ஆண் பள்ளி ஆணுங்க ஆம்பளை பசங்களுக்கு பாடம் எடுக்க வைப்போம் அப்படின்ற கட்டாய சூழல்லாம் வருது. அதே மாதிரி இன்னொன்னும் தனியார் பள்ளியிலேயோ ஒரு ஒரு பாப்பா ஒரு பையனோ பசங்களை காதல் தோல்வி இதுல ஏதாவது ஒன்று ஏற்படுதுன்னா பள்ளி தான் காரணம்னு சிலர்லாம் பெற்றோர்கள் சொல்றாங்க. அதெல்லாம் ஏற்க முடியாது. ஏன்னா ஆட்டோவில் கார்ல அந்த சில இதெல்லாம் வருவாங்க, அது அவங்களுடைய அந்த அந்த இளம் வயசுல அந்த அதுல தொடர்பு ஏற்பட்டுருது. ஐயா வணக்கம், நான் துண்டிச்சு இதாயிடுச்சு.
ஐயா வணக்கம், சொல்லுங்க சார். சொல்லுங்க சார்.
ஆஹ் அது அதனால அந்த மாதிரி அது மாதிரி நடக்குது. அதனால நம்ம எல்லாத்தையும் தனியார் பள்ளியையும் குறை சொல்லிடக்கூடாது. ஒரு சில பள்ளிகள் ஆஹ் இருக்கு, பல பல பள்ளிகள் இருக்கு, ஒரு சில பள்ளிகள் இல்ல. ஸ்ரீமதியுடைய மரணம் வந்து கட்டாயம் வந்து நம்ம வந்து கட்டாயம் வெளியில வரணும். அது கொலையா தற்கொலையாங்கிறது இன்னைக்கு பாத்துக்கிட்டே மெத்தன போக்குல இருக்காங்க. என்னன்னா இது வந்து நீர்த்து போக செய்வதற்கான திட்டங்கள் கேக்குதுங்களா ஐயா?
ஆ கேட்குது கேட்குது, சொல்லுங்க சார்.
ஆஹ் நீர்த்து போக செய்வதற்கான திட்டங்களை தான் இந்த சிபிசிஐடியும் சரி, காவல்துறையும் சரி, நீதித்துறையும் நீதித்துறையை பத்தி இன்னும் புரிஞ்சிக்க முடியல. ஆனா இப்ப பாத்துக்கிட்டீங்கன்னாக்கா உச்சநீதிமன்றம் போயிருக்கு. உயர்நீதிமன்றத்துல இருந்து உச்சநீதிமன்றத்துக்கு போயிட்டு ஐயா ஒருத்தர் வந்து முன் வந்து ஒரு வழக்கறிஞர் தானாக துண்டு தானாவே எந்த ஒரு வருமானமும் இல்லாம இலவசமா செஞ்சு தரேன் அப்படின்னு ஒரு எனக்கும் ஒரு பெண் குழந்தை இருக்கு, உண்மையா போய் ஆய்வு செஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு இப்ப அவர் முன்னெடுத்திருக்கிறதா ஸ்ரீமதியுடைய அம்மா சொல்லியிருக்காங்க. ஐயா ரத்னம் ஐயா, வழக்கறிஞர் ரத்னம் ஐயாவும் சொல்லியிருக்கிறாரு. அந்த வழக்கு போச்சுனாக்கா இவர்களுக்கு கொடுத்துக்க கொடுக்கப்பட்டிருக்கிற ஜாமீனே கூட ரத்தாகுன்றாங்க.
ஓ வாய்ப்பு இருக்கு.
அதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆமா, அதனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டோட முடியணும் இந்த மாதிரி மாணவர்கள் சாவது, மரணம் மரணிப்பது எல்லாமே. இனி வரும் காலங்களில் மாணவ குழந்தைகள் நமது செல்ல குழந்தைகளாக இருக்கப்படணும். நமது பாலின வேறுபாடு இருக்கக்கூடாது. எல்லாருமே பாத்தீங்கன்னா கியூபா நாட்டுல இந்த கற்பழிப்பு ரேப்பிங்னா என்னன்னு தெரியாத மாணவர்களுக்கும் பசங்களுக்கும் கியூபாவில ரேப்பிங்னா என்னன்னு தெரியாதுங்கிறாங்க, சாதாரணமே சொல்றாங்க. ஆனா நம்ம திரைப்படத்திலையும் நம்மள நம்மளே வச்சிடறோம், நம்ம திரைப்படங்கள்லயும் அதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் ஒரு காட்சியா கலவை மச. ஏன்னா இன்னைக்கு வந்து வியாபாரமா ஆகி போச்சுல. படத்துல வந்து ஒரு நூறு கோடி ரூபாய் பட்ஜெட் போட்டு படம் எடுத்தாங்கன்னா நூறு கோடி ரூபாய் சம்பளம் கொடுக்குறாங்க, ஐம்பது கோடி சம்பளம் கொடுக்குறாங்கன்னா லாபத்தை நோக்கி கொஞ்சமாவது இருக்கணுங்கிறதுக்காக சின்னதை கொஞ்சமாவது நல்லதும் செய்யணும், போட்ட பணத்தை எடுக்கணுன்ற பயம் வருது. அப்ப இது என்ன, எனக்கு ஒரு இது என்ன தோணுதுன்னாக்க, அரசாங்கம் இது இந்த சமயத்துல என்ன பண்ண முன்னெல்லாம் தெரியும், நம்ம இது not not seven தெரியல, ஜேம்ஸ் பாண்ட் படங்களை ரஷ்யா ஒரு நாடே தயாரிக்கும், சரிதாங்களா? அந்த அரசாங்கம், அந்த ராணுவம், அந்த அரசாங்கம் தயாரிக்கும். அந்த பணத்தை எடுத்துட்டு போய் அந்த ராணுவத்துக்கு பயன்படுத்திக்குவாங்க. அது மாதிரி ஒரு நல்ல நல்ல கருத்துள்ள நல்ல திரைப்படங்களை விளம்பரங்கள் எப்படி நீங்க பண்றீங்க, மது குடிக்க இது விளம்பரங்கள் எப்படி குடிக்க, மது குடிக்க கூடாது, இது பண்ணக்கூடாதுன்னு எப்படி விளம்பரம் திரைப்படத்துறையில பயன்படுத்துறோம். ஆனா அதே மாதிரி மது கடைகள் மூடணும். ஒரு அரசாங்கம் வந்து மக்கள் எப்பயுமே அரசுங்கிறது இறைவனுக்கு சமமானது, பெற்றோருக்கு சமமானது. தான் பிள்ளை வீணாயிடக்கூடாதுங்கிறது தெளிவா இருக்கணும். இவங்க என்ன செய்யறாங்க, டாஸ்மாக்கை நீ திறந்து வச்சிருக்கிறாங்க, நான் வந்தா மூடுவாங்கிறாங்க, வந்த உடனே இன்னும் நிறைய திறக்கிறாங்க. எல்லாமே பொய் பித்தலாட்டமா இருக்குது. இந்த நிலை மாறணும். இப்ப ஏன் சமுதாயம் எப்படி இருந்தது? நேத்து நேத்து இப்ப பார்ட்டி வச்சு கொண்டாடி பிராந்தி பாட்டை வச்சு குடிக்கும் போது எனக்கு அப்படியே வலிக்குது, நெஞ்செல்லாம் வெடிக்குது, எனக்கு அவ்வளவு மனவலி, கஷ்டம். இதுக்கா இந்தியா சுதந்திரம் பெற்றோம்?
கண்டிப்பா
ஏன்னா எழுபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு மேல ஆகுது இன்னைக்கு இந்தியா சுதந்திரத்துக்காக போராடி எத்தனை பேர் செத்தோம், செக்கு இழுத்தது எத்தனை பேர், எந்தெந்த நாட்டுல எல்லாம் அகதியா போனோம், தலையை காலை தனித்தனியா வெட்டி மருது சகோதரருடைய தலையை காலெல்லாம் வெட்டி எடுத்துட்டு போய் திசைக்கு ஒன்னா வீசி எரிஞ்சிட்டு போனானுங்க, ஈவி இறக்கம் இல்லாத வெள்ளைக்காரனுங்க. இந்த வரலாறு கூட என் பாடத்துல இல்ல. இந்த வரலாறு இருக்கணும். நான் அரசியல் இல்ல, அதே மாதிரி அரசியல்வாதிகள் ஒழுக்கமா நடக்கணும்னா இன்னைக்கு அரசியல் பொலிட்டிக்கல் ரைட்ஸை பத்தி படிக்கிறதுக்கு எல்லா அரசியல்வாதிகளும் அவருடைய பசங்களும் வாரிசுகளும் இங்க இருந்து அமெரிக்காவுக்கு போய் படிச்சுட்டு வராங்க. நாம ஒண்ணுமே தேவையில்லைங்க. கக்கன் ஐயா வரலாறு, காமராஜர் ஐயா வரலாறு, வ உ சி வரலாறு, ஐயா ஜீவானந்தம் வரலாறு, சரி சரிதாங்களா? இலக்கியர்கள் பொன்னிய பொன்னிய இவர் அந்த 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 ஒரு இலக்கியங்கள் சம்பந்தப்பட்டது. நம்ம இது மாதிரி இதிகாசங்கள் நம்மகிட்ட நிறைய இருக்கு. நம்ம வாழ்வியல் சம்பந்தமான ஒண்ணு நிகழ்வுகள் புத்தகங்கள் இருக்கு. திருக்குறள் ஒண்ணு, அந்த ஒண்ணுல இருந்து ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறளையும் படிச்சு அவருடைய பொருளடக்கத்தை பொருள் அட பொருளடக்கத்தை புரிஞ்சுக்கிட்டு நடந்தாலே போதுங்க. அதுல நம்ம படிச்சுக்கிட்டாலே நம்ம மனசாட்சியா வாழும். இப்ப லஞ்சம் வாங்குறது குற்றம்னு சொல்லிட்டு லஞ்சம் வாங்குறது அதிகாரி மீது தான் நடவடிக்கை எடுக்கிறான். ஆனால் அதனால தின்று கொழுக்கிற அவங்க குடும்பம் பின்னாடி இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து பரிவு காட்டுறாங்க. அவங்க வந்து நீ லஞ்சம் வாங்காம இருங்கன்னு சொன்னாக்க தானே இது நடக்கும். இவங்க வாங்கிட்டு போய் வீடு கட்டுறது, மாடி வாங்கி கொடுக்குறது, கார் வாங்கி தருது, செயின் வாங்கி தருது, புடவை வாங்கி தருது, விதவிதமா டூருக்கு கூட்டிட்டு போகும்போது அவங்களுக்கு சுகமாயிடுது. அப்ப அந்த இவங்க அப்பாவுக்கு கொடுக்குற தண்டனையை குடும்பத்துக்கு சேர்த்து கொடுக்கணும். அந்த குடும்பத்துக்கு கிட்டத்தட்ட, அதாவது ஆமா என்ன பண்ணுங்க, இப்ப நான் லஞ்சம் வாங்கிட்டேன்னு வச்சுக்கலாம், இந்த தேதியிட்டு என் குடு என் குடும்பத்தில் யார் வாரிசு, நானு, என் மகன், என் குழந்தைங்க, என் மனைவி, இந்த நாலு பேத்துக்கு அரசு பணி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அரசாங்கம் சட்டம் போடணும், டிஸ்மிஸ் பண்ணி போடணும். இதெல்லாம் செய்யணும். இதெல்லாம் செஞ்சா வரும். இதை இந்த மாதிரியான இந்த மாதிரி இந்த மாதிரியான இதெல்லாம் கொண்டு நம்ம என்ன நம்ம நம்ம இது இதுதான் நம்ம படைப்பாளிகள் திரைப்பட தயாரிப்பு நம்ம கில்டு சங்கத்துக்குள்ள உங்களுக்கு அந்த அண்ணன் இருக்கு, நம்ம அண்ணன் சக்கரவர்த்தி அண்ணனுக்கு, ராஜா அண்ணனுக்கு, எம்சி சார், நம்ம நம்ம போன்ற நம்ம திரைப்பட தயாரிப்பு சங்கத்தை பொறுப்பாளர்களுக்கு பூராமே இது போன்ற கனவுகள் இருக்கு நமக்கு. எனக்கு இந்த கனவு இருக்கு, நிறைய கனவுகள் இருக்கு. நீ நேரா பாராளுமன்றத்தை ஏன் காட்டணும், சட்டசபை ஏன் காட்டணும், ஒரு பஞ்சாயத்தா காட்டிட்டு போயிருமே. எட்டு பதினெட்டு பட்டி பஞ்சாயத்துல உட்கார வச்சு பேசுற மாதிரி பதினெட்டு பட்டி பஞ்சாயத்து ஒரு எம்எல்ஏ கூட்டமா உட்கார வச்சிருவோம்.
என் ஊருக்கு என்ன வேணும்னு மாதிரி எம்எல்ஏ கேட்கற மாதிரி கொண்டு வந்து நிறுத்திடுவோம். பட்ஜெட் தானேங்க ஐயா படம். நம்ம எதுக்கு பிரம்மாண்டமான ஒரு செட்டை போட்டு ஒரு பெரிய அளவுல கொண்டு வந்து அதுல வந்து பெரிய மாசா காட்டி அதுல வந்து அவங்களுக்கு இருக்கைகள், மைக்கு, மிக்சர் இதெல்லாம் நேரா ஒரு ஆலமரத்தை காட்டி அப்படியே பத இந்த எம் பாராளுமன்றத்தை அப்படியே சட்டமன்றமா மாத்துற மாதிரி சட்டமன்றத்தை அப்படியே பஞ்சாயத்து மாதிரி கொண்டுட்டு போய் பதினெட்டு பட்டி கிராமம் மாதிரி நாற்பத்தி ஒன்பது கிராம மக்களும் ஒன்னா நாற்பத்தி ஒன்பது நம்ம எத்தனை எம்பி எம்பி எம்எல்ஏக்கள் இருக்காங்க, இருநூத்தி முப்பத்தி ஆறு எம்எல்ஏக்களா, இருநூத்தி எண்பத்தி ஆறு பஞ்சாயத்து தலைவர்லாம் உட்காருங்க பாருங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
நம்மளுடைய பட்ஜெட் அதான். நான் அப்படிதான் பண்ண போறேன், நான் அதான் வச்சிருக்கேன். அப்போ இதை வந்து நம்ம பஞ்சாயத்து தலைவர் போது இப்ப மக்கள் வந்து புரியுற மாதிரி நம்ம நாம பண்ணலாம், படைப்பாளிகள் நாம பண்ணலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா
அதனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு படைப்பாளிகள் படைப்பாளிகள் மிகவும் சிறப்பாக சீரோடு சிறப்புமாகவும் ஒற்றுமையாகவும் நல்ல தரமான கருத்துள்ள படங்களை வெளியிடணும். அதுல நம்ம கில்டு முதன்மையான இடத்தை நோக்கி நகரும், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
கண்டிப்பா
ஏன்னா அது மாதிரியான இப்போ பொறுப்பாளர்கள் ஒன்னு தயாராகிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பா
விழிப்புணர்வு நம்ம கிட்ட கிடைச்சிருச்சு, அந்த விழிப்புணர்வு மக்கள்கிட்டையும் உருவாகணும். இனி வருங்காலங்களில் தை மாசம் ஒன்னாம் தேதி, ஏன்னா அதி அதிகாரப்ப ஒரு ஒரு ஆதாரங்கள் சிலது இருக்கும்போது ஏர் தழுவுதல் விளையாட்டு போட்டிகள்லாம் வரும்போது தை மாதம் ஒண்ணுதான் தெரியுது. அப்போ தை இந்த ஆங்கில பிறப்பை எப்படி கொண்டாடுறோமோ அதை விட பன்மடங்கு பன்மடங்கு தமிழர் பிறப்பான தமிழுடைய வருட பிறப்பான தை ஒன்னை நம்ம கொண்டாடணும்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். இதன் வாயிலாக தங்களிடம் எனது கோரிக்கையும் இந்த கருடா டிவி சேனல் சார்பாக எல்லாரிடையும் நான் கேட்டுக்கிறேன்.
கண்டிப்பா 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 நீங்க சொல்ற அத்தனையும் நடக்கும். ஆஹ் நான் நீங்க எதிர்பார்க்குற மாதிரியே நானும் ஆஹ் விஜய் விஜய் படத்துல வர வர விஜய் படத்துல வந்து இந்த ஸ்ரீமதியை பத்திய குரல் இருக்கணும் அப்படின்னு நானும் ஆஹ் ஆசைப்படுறேன்.
நடக்கணும் ஐயா, ம் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்போம்.
ஏன்னா அப்படி ஒரு அப்படி ஒரு பெரிய இருக்கு.
இருக்குது இருக்குது, அதெல்லாம் உறுதியா இருக்கு. நம்ம தம்பி, ஆமா நம்ம சகோதரர் ஒருத்தர் அது சொன்னா அவர் அவர் ஆஹ் வரக்கூடாதுன்னு
ஓகே ஓகே அப்படி ஒரு பெரிய ஒரு நடிகர் சொல்லும் பொழுதுதான் அந்த அப்படி ஒரு பெரிய நடிகர் சொல்லும் போதுதான் அந்த கருத்து வந்து போய் சேரும், மக்களை சேரும்.
ஆஹ் கரு ஆஹ்
ஏன்னா அது இன்னைக்கு எந்த எந்த கவர்மெண்ட் சப்போர்ட் இல்லாம இருக்குது. அந்த ஸ்ரீமதி விஷயம் மட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட் சப்போர்ட் இல்லை, ஸ்டேட் கவர்மெண்ட் சப்போர்ட் இல்லை. உங்களை மாதிரி சமூக உங்களை மாதிரியான சமூக ஆர்வலர்களும் யூடியூப் சேனல் வைத்திருக்க ஒரு நல்ல நோக்கத்தோட வச்சிருக்க யூடியூப் சேனல் வச்சிருக்க
ஆஹ் ஐயா இந்த இந்த வழக்கே இந்த வழக்கே ஒண்ணு இல்லாம ஆகியிருப்பாங்க. இந்த யூடியூப் சேனல்கள் மட்டும் இல்லைன்னா இந்த வழக்கு செத்து பல ஆண் பல மாதங்கள் போயிருக்கும். யூடியூப் சேனல் மூலியமா தான் மக்களுக்கு விழிப்புணர்வு.
கண்டிப்பா கண்டிப்பா. அதனால
இது ஒரு நமக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம். இன்னைக்கு நான் வந்து இப்ப இப்ப நான் இப்ப பேசினேன், இப்ப நான் இங்க பேசணும்னு நான் நினைச்சதை அந்த டிவியில ஏதாவது பேச முடியுமா?
இன்னமும் உயிர் போட இருக்கு அந்த கேஸ். ஆமா,
முதல்ல உட்கார வச்சு என்னை பேசிக்கிட்டு எடுத்துக்கிட்டு அவங்க என்னென்ன தேவையா போற எடிட் பண்ணி அவங்களுக்கு தேவையான, ஏன்னா அவங்களுடைய பொருளாதாரத்தை நான், ஏன்னா அவங்க எல்லாம் ஊடகங்கள்லாம் ஒரு தனி முதலாளி இருக்கிறதுனால அவங்களுக்கு இந்த பொருளாதாரத்தை பற்றிய இது இருக்கிறதுனால அதெல்லாம் கட் பண்ணிட்டு மக்கள், ஆமா கட் பண்ணி எடுத்துட்டு அதனால அரசியல் பின்புலம் பாதிச்சிடக்கூடாது.
பேச முடியாது. கண்டிப்பா
எல்லா டிவிக்கும் அரசியல் பின்புலம் இருக்கு, உலக அரசியல் இருக்கு, இந்திய அரசியல் இருக்கு, தமிழ்நாடு அரசியல் இருக்கு.
கண்டிப்பா
அவங்க அதெல்லாம் செய்வாங்க. நாம அப்படி கிடையாது, வெளிப்படையா இருக்கு. நம்ம சொல்றோம், என் கருத்து உங்கள் கருத்து, இப்ப நீங்க ஆதரிக்கிறீங்க, அதனாலதான் என்கிட்ட பேசுறீங்க. அதே மாதிரி எல்லா மக்களும் பாக்குறாங்க, லட்சக்கணக்கான பேர் பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ மக்கள்கிட்ட மக்கள்கிட்ட போனதுனாலதான் அரசாங்கம் அப்படியே அந்த ஏதோ சொல்லி இன்னும் முழுங்கிட்ட மதில் மேல் போன மாதிரியும் இரும்பு முழுங்க அந்த அந்த எதையோ முழுங்கின இது மாதிரி அப்படியே மெல்லவும் முடியாம முழுங்கவும் முடியாம உட்காந்துருக்கிறாங்க. இது எப்படி போகுது, நீர்த்து போக வைக்கலாம்னு தள்ளி போடுறாங்க.
உட்காந்துருக்காங்க கண்டிப்பா
ஒருபோதும் அது தள்ளி போக மதிப்பிற்குரிய ஐயா விஜய் அவர்கள் விட மாட்டாருன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அவர் அவருடைய படத்துல வந்துருச்சுன்னு வச்சுக்கலாம், அது மீண்டும் ஒரு ஜம்பிங் ஆகும்.
கண்டிப்பா கண்டிப்பா
அது அதை ஆமா, அது கட்டாயம் அது நடக்க நடந்தா நல்லது.
நிச்சயம் நடக்கும், நடக்கும்னு நம்புறோம், நம்மளும் நம்புறோம். அது சென்சாரை மீறி வரணும், அது ஒரு விஷயம் இருக்கு.
ம் ம் ஆஹ் அதுதான் பிரச்சனையே, அது வேற பயமா இருக்கு.
சென்சாரை மீறி அந்த ஆமா ஆமா. ஏன்னா சென்சாரே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கையில இருக்கனால அந்த விஷயங்களை எடிட் பண்ணதை கூட செய்யலாம், செய்யப்படலாம்.
ஆமா.
அது வந்து சென்சார் கொடுத்து கட் பண்ற கூட வாய்ப்பு இருக்கு.
ஆ
அதையெல்லாம் மீறி ஒரு படம் வந்து எப்படி வந்து ஒரு ஒரு ஓட்டு போடுற விஷயத்த எப்படி பெருசா நம்ம விஜய் அவர்கள் வெளிப்படுத்தினாரோ, வாக்கு ஒருத்தர் வந்து வாக்கு இல்லாம செய்ய முடியாது, அவர் போராடி வாங்கலாம் அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து எப்படி வெளிப்படுத்தினாரோ, அதே போல இந்த விஷயத்தையும் கள்ளக்குறிச்சி விஷயத்தையும் அவர் வந்து வெளியே கொண்டு வந்து இதுக்கு ஒரு மக்களிட பெரிய விழிப்புணர்வு ஏற்பட்டு இப்போ அதுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும்.
ஆஹ் புரட்சி உருவாக்குனாரு. ஆமா ஆமா ஆமா. ஆ ஆ
எப்படியும் கள்ளக்குறிச்சி விஷயம் ஆறப்போவதில்லை. ஏன்னா உங்களுடைய சமூக ஆர்வலர்கள் வந்து விடுற மாதிரி இல்லை. ஏன்னா இன்னும் அதை பற்றி பேசியிருக்காங்க.
ஆமா, கட்டாயம் யாருமே விட யாருமே விட மாட்டாங்க.
எத்தனையோ வழக்குகள் நம்ம பார்த்துருக்கோம்.
அதே நான் யார் விட்டாலும் நம்ம ஐயா வழக்கறிஞர்கள், நீதி அரசர்கள் எல்லாம் கொஞ்சம் நேர்மையானவர்கள் இருக்காங்கல்ல, எல்லா இடத்துலயும் இருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அவர்கள் கண்டிப்பா முன் எடுப்பாங்க.
ஏன்னா எத்தனையோ வழக்குகளை பார்த்துருக்கோம்.
நம்ம என்ன அது தற்கொலை. ஆமாங்க ஐயா.
எத்தனையோ வழக்குகளை பார்த்துருக்கோம். அது வந்து திசை மாறி செல்றதெல்லாம் பார்த்துருக்கோம். அது அப்படியே வந்து இப்போ சமீபத்தில் கூட ஒரு வழக்கு பார்த்தோம்.
ஆமா.
ஒரு அம்மா வந்து இந்த சம்பவமே எனக்கு தெரியாதுன்னு சொன்னாங்க. அந்த சம்பவத்தை நான் சொல்ல விரும்பல, அதனால சொல்கிறேன். இந்த நான் அது உள்ளே இருக்க இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரிலாம் எத்தனையோ வழக்குகள் திசை மாறி போகுது.
ஆ ஆமா ஆமா.
இந்த வழக்கு இந்த வழக்கு வந்து ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நான் பேசுவேன் அதை. கோகுல்ராஜ் கோகுல்ராஜ் கொலை வழக்கு அது தெரியும் தெரியும். ஆமா, நான் பேசுவேன், நீங்க பேசக்கூடாது, நான் பேசுவேன்.
இந்த வழக்கு வந்து கண்டிப்பாக இந்த வழக்கு வந்து அது மாதிரி திசை மாறி போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக விஜய் அவர்கள் படத்தில், வாரிசு படத்தில் இந்த காட்சி வந்து இருக்கணும்.
ஆமா. ம்.
அது இருந்தாலும் வெளி வரணும்.
சென்சார் கட் பண்ணக்கூடாது.
அது வந்து
அவரு எடுத்துட்டாங்க, படம்லாம் எடுத்தாச்சு, முடிச்சாச்சு, காட்சிகள் உருவாக்கப்பட்டு விட்டது.
கண்டிப்பாக ம்
அது வரைக்கும் எனக்கு நமக்கு ஒரு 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 தகவல் நல்லா நமக்கு வந்துருச்சு. ஆனா அது வந்து அதை சென்சார் கட் பண்ணக்கூடாது, அரசியல் தலையீடு இல்லாம அந்த படத்தை கட்டாயம் வெளியிடும். அது எனக்கு தெரியும், வந்துடும். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன்னா ஏன்னா அது துணிச்சலா வைப்பாங்க அவங்க.
சென்சாருங்கிற முதல வாயில தப்பாம வந்துடணும்.
ஆமா ஆமா.
சென்சாருங்கிற முதல வாயில தப்ப மாட்டிக்காம தப்பிச்சு வெளியே வரணும்னு தான் நம்மளும் விரும்புகிறோம்.
ஆமாங்க ஆமாங்க ஆமா.
நீங்களும் விரும்புறீங்க. நல்ல கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க.
நன்றி ஐயா, ரொம்ப நன்றி.
நன்றி ஐயா.
வணக்கம், வாழ்த்துக்கள் அனைவருக்கும். புரட்சி வணக்கம்.
நன்றி, வணக்கம். வணக்கம்.
ம்.